இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 15வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும், ஞானியின் செவி அறிவை நாடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புத்திமானும் ஞானியும் ஒரே மனிதர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த மனிதனுடைய மனதை பற்றியும் செவியை பற்றியும் இந்த வசனமானது சொல்லுகிறதாக இருக்கிறது. சரியாக இந்த வசனத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால், ஒரு மனிதனுக்கு மனம் இருந்தால்தான், அதாவது விருப்பம் இருந்தால்தான் அவன் அறிவை நாடுகிறவனாக இருக்கிறான். அதை தான் இந்த வசனம் சொல்கிறது. புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும். அந்த மனிதனுக்கு அறிவை சம்பாதிக்க வேண்டும் என்ற மனம் இருப்பதனாலே அவனுடைய செவியும் அந்த அறிவை நாடுகிறதாக, தேடுகிறதாக இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனமானது தெளிவாய் சொல்லுகிறதா இருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையிலே அறிவை சம்பாதிக்க வேண்டும், ஞானத்தை சொந்தமாக்க வேண்டும் என்று சொல்லி விருப்பம் இருப்பதாக காட்டிக்கொள்வதுண்டு. ஆனால் உண்மையாகவே அவர்களுக்கு அதிலே மனம் இல்லை, விருப்பம் இல்லை என்பதை தான் வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறதாக இருக்கிறது. 17வது அதிகாரம் 16வது வசனத்திலே வாசிப்போமானால், ஞானத்தை கொள்ளும்படி மூடன் கையில் ரொக்கம் என்னத்திற்கு, அதன் மேல் அவனுக்கு மனமில்லையே என்று சொல்லி வாசிக்கிறோம். மூடனானவன் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பமுள்ளவனைப் போல நடிக்கிறான். அதற்காக எவ்வளவு பணத்தை வேண்டுமானாலும் செலவு செய்ய தயாராக இருப்பதாக அவன் காட்டிக்கொள்ளுகிறான். ஆனால் உண்மையிலே அவன் ஞானத்தை ஒரு காலும் சம்பாதிப்பதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அதன் மேல் அவனுக்கு மனமில்லையே என்று சொல்லி வசனம் சொல்கிறது. ஏன் அவனுக்கு மனமில்லை? அவன் தன்னை ஏற்கனவே ஞானி என்று எண்ணிக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறான். அவன் தன்னை ஞானி என்று காட்டுவதற்காக எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறான். ஆனால் ஞானத்தை சம்பாதிப்பதற்கான மனம் இல்லாததினாலே அவனிடத்திலே முயற்சி இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழியில் 18வது அதிகாரம் 15ஆம் வசனத்திலே புத்திமானுடைய மனதை பற்றியும் அந்த வசனம் சொல்லுகிறது. அதே நேரத்திலே அந்த புத்திமானுடைய செவியும் அறிவை நாடுகிறது, தேடுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் இருந்தால்தான் தேடுதல் இருக்கும். விருப்பம் என்பது இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதனிடத்திலே தேடுதல் என்பது இருக்காது, முயற்சி என்பது இருக்காது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழிகள் 2வது அதிகாரத்திலே 3வது வசனத்தை 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய் என்று சொல்லி வாசிக்கிறோம். 6வது வசனத்திலே கர்த்தர் ஞானத்தை தருகிறார் என்றும் வாசிக்கிறோம். ஞானம் சாதாரணமாக நமக்கு கிடைக்காது. நான் பலமுறை நீதிமொழியிலிருந்து பேசும் பொழுது ஞானத்தோடு கூட ஒருவன் பிறப்பதுமில்லை, மூடனாயும் ஒருவனும் பிறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறேன். நாம் ஒன்றுமறியாதவர்களாக தான் இந்த பூமியிலே பிறந்தோம். ஆனால் உண்மையான விருப்பம் இருக்குமானால் தேடுதல் இருக்கும், தேடுதல் இருக்குமானால் கண்டடைதலும் இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த வசனங்கள் அதை தான் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே ஞானத்தை ஒருவன் வா என்று சொல்லி கூப்பிட வேண்டும், புத்தியை சத்தமிட்டு அழைக்க வேண்டும். இது வாஞ்சியை காட்டுகிறதாக இருக்கிறது. வேண்டும் என்ற வேட்கை வேண்டும், நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் வேண்டும், அதிலே பசிதாகம் வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு மனிதன் ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். விருப்பம் மட்டும் போதுமானதல்ல. 4ஆம் வசனத்திலே அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானம் எளிதாக கிடைப்பதில்லை. 8வது அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து என்று சொல்லி முதலாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோமே, அதே போலதான் தேவனுடைய ஞானத்தின் மேலே ஒரு நேசம் வேண்டும், அதை நாம் விரும்ப வேண்டும். அந்த விருப்பத்தின் அடிப்படையிலே ஒரு மனிதன் அதை தேட வேண்டும், அப்பொழுதுதான் கண்டடைதல் உண்டு. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் சொல்லி அந்த வசனம் தெளிவாய் நிச்சயமாய் சொல்கிறது. அதே அதிகாரம் 34ஆம் வசனத்திலே, என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான், என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான் என்று சொல்லி வசனங்கள் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஞானம் எளிதாக கிடைப்பதில்லை. அதை வெள்ளியை தேடுவது போல தேட வேண்டும், புதையலை நாடுவது போல நாட வேண்டும். புதையல் எல்லாருக்கும் கிடைப்பதில்லை, வெள்ளி எல்லாருக்கும் கிடைப்பதில்லை. தேட வேண்டும், தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி உறுதியாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. வெறும் விருப்பம் மட்டுமல்ல, விருப்பம் இருக்கிறது என்று சொல்லி சொல்லிக்கொண்டு அலைவதல்ல, ஆனால் அனுதினமும் தேவனுடைய ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்காக நமக்கு முயற்சி தேவை என்பதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடபடிகள் 17வது அதிகாரம் 11ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள் என்று சொல்லி பெரிய பட்டணத்தாரை பற்றி இந்த வசனத்திலே குறிப்பு காணப்படுகிறது. தெசலோனியர்கள் தேவனுடைய வசனத்திலே வாஞ்சியாயிருந்தவர்கள்.
தேவனுடைய வருகைக்காய் காத்திருந்தவர்கள், பவுலிடத்திலே நற்சாட்சி பெற்றவர்கள். ஆனால் பெரேயா மக்கள் அதை காட்டிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். எப்படி அவர்கள் நற்குணசாலிகளானார்கள்? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் என்று சொல்லி வாசிக்கிறோம். மனமுண்டானால் மார்க்கம் உண்டு என்று சொல்லி பழமொழியாக சொல்லுவார்கள். நமக்கு உண்மையாகவே மனம் இருக்குமானால் தேடுதல் இருக்கும். தேடுதல் உண்டானால் நிச்சயம் நமக்கு கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. சாலமோனை பற்றி நாம் வாசிக்கும் பொழுது அவன் சிறு வயதிலேயே சிங்காசனத்தை பெற்றான். தேவன் அதை அவனுக்கு கொடுத்தார். ஆனால் அவன் மனதிலே ஒரு பெரிய ஏக்கம் இருந்தது. சிறு வயதாயிருக்கிறேன், இவ்வளவு பெரிய தேசத்தை எப்படி நான் வழிநடத்த முடியும், அதற்குரிய ஞானமில்லை என்று சொல்லி அவன் யோசித்துக் கொண்டிருந்த பொழுது தேவன் அவனிடத்திலே வந்து உன் மன விருப்பத்தை என்னிடத்திலே கேள் என்று சொல்லுகிறார். அவனுக்குள்ளே ஏற்கனவே ஏக்கம் இருந்தபடியினாலே, நன்றாய் செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை இருந்தபடியினாலே, அவனுக்கு ஒரு நல்ல ஞானமுள்ள ராஜாவாய் இருக்க வேண்டும் என்ற மனம் இருந்தபடியினாலே தேவன் அவனிடத்திலே கேட்ட பொழுது ஞானத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி சரியாய் கேட்டார். அந்த விண்ணப்பம் தேவனுடைய சமூகத்திலே உகந்ததாய் இருந்தது என்று சொல்லி தேவன் ஞானத்தையும் செல்வத்தையும் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய மனம் எதை அடையும்படியாக நாடுகிறது? சிலருடைய வாழ்க்கையில் அசுத்தமான காரியங்களை சுவைத்து விட வேண்டும் என்று சொல்லி ஏக்கங்கள் உண்டு. பிசாசு கூட அப்படிப்பட்ட வாய்ப்புகளை அவர்களுக்கு கொடுப்பான். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நமக்கு நல்ல வாஞ்சைகள் இருக்க வேண்டும். ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் வேண்டும். அந்த விருப்பம் இருக்குமானால் அது நம்முடைய வாழ்க்கையிலே சாத்தியமாய் மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்றும் குப்பையுமாக எண்ணினார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த மனிதன் தேவனால் அற்புதமாய் பயன்படுத்தப்பட்ட மனிதன். சபையை துன்பப்படுத்தி அழித்துக் கொண்டிருந்த மனிதன். அதே மனிதன் சபையை கட்டுகிற மனிதனாக தேவனாலே மாற்றப்பட்டான். அதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுலுக்குள்ளே இருந்த வாஞ்சை அதுதான் அவனுடைய விருப்பமாக காணப்படுகிறது. அதனாலே தேவன் அற்புதமாக அந்த மனிதனை பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். அதை தான் நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும், ஞானியின் செவி அறிவை நாடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. வெவ்வேறு மனிதர்கள் அல்ல, ஒரே மனிதன் தான். அவனுக்கு மனம் இருந்தபடியினாலே நாட்டமும் இருந்தது. நாட்டம் இருந்தபடியினாலே அவனுடைய மனம் அதை சம்பாதித்தது என்பதை வேதத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் எதை நாடுகிறோம்? எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம்? எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறோம்? எதை தேவனிடத்திலே கேட்கிறவர்களாய் காணப்படுகிறோம்? எதற்காக என் மனம் துடித்துக் கொண்டிருக்கிறது? தேவனுடைய காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கரத்திலே நாம் பயன்பட வேண்டும்.
தேவனுடைய வார்த்தையை நான் கற்றுக்கொள்ள வேண்டும், அதனுடைய புரிதல் எனக்கு சரியாக ஏற்பட வேண்டும், தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறவனாய் நான் மாற வேண்டும், வசனத்தை பகுத்து போதிக்கிறவனாய் மாற வேண்டும், தேவனுடைய கரத்திலே நான் பயனுள்ளவனாய் இருக்க வேண்டும், தேவனுக்காக இந்த பூமியிலே பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை இருக்குமானால், விருப்பம் இருக்குமானால், நிச்சயமாகவே தேவன் அதை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி கொடுப்பார். நம்மிடத்திலே தேடுதலும் அவசியம். வெள்ளியை தேடுவது போல, புதையலை தேடுவது போல நம்முடைய வாழ்க்கை அதை தேடுகிறதா இருக்குமானால் நிச்சயமாகவே தேவன் அதை நமக்கு சாத்தியமாக மாற்றி கொடுப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. நமக்கு மனம் இருக்கிறதா, உண்மையான விருப்பம் இருக்கிறதா என்பதை சோதித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விருப்பங்கள் இருக்குமானால் அதை ஆண்டவரிடத்திலே சொல்லுவோம். அதற்கு தேவையான காரியங்களை நாடுவோம். தேவனுடைய வசனத்தை தேடுவோம், அதை தியானிப்போம், அதிலே மூழ்குவோம். தேவனுக்காக பெரிய காரியங்களை சாதிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.